எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக ஓய்வூதிய முரண்பாடுகளால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஓய்வூதியர்களுடைய ஆர்ப்பாட்டம் ஒன்று தொடர்பான தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது அரசாங்கத்தினுடைய ஓய்வூதிய முரண்பாடுகளினால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்ற ஓய்வூதியர்கள் ஒன்றிணைந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். இது தொடர்பான தகவல்கள் ஓய்வூதியர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கின்ற அமைப்பினுடைய சமூக வலைத்தளத்தில் இந்த தகவலை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சிங்கள மொழி மூலமாக வெளியாகி இருக்கின்ற இந்த தகவலானது ඉතිහාසයේ රජයක් විසින් ඇති කළ බරපතලම විශ්‍රාම වැටුප් විෂමතාවය නිසා අසාධාරණයට ලක් වූ විශ්‍රාමිකයිනි ඒකරාශී වෙමු என்று சொல்லி இதற்கு ஒரு தலைப்பினை இட்டிருக்கிறார்கள். அதாவது வரலாற்றில் அரசாங்கம் ஒன்றினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற பாரதூரமான ஓய்வூதிய முரண்பாடுகளுக்கு எதிராக ஒன்றிணைவோம் என இதற்கு தலைப்பொன்றை இட்டிருக்கிறார்கள். அத்தோடு பிரேரிக்கப்பட்டிருக்கின்ற சம்பள மற்றும் ஓய்வூதிய ஆணைக்குழு அதனுடைய கவனத்தை ஈர்க்கும் முகமாகவும் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடாத்தப்பட இருக்கிறது. පුත්තලම දිස්ත්‍රික්කයේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසය මට්ටමින් පවත්වන විශ්‍රාමිකයන්ගේ සංවාදශීලී රැස්වීම් මාලාව என்று சொல்லி கூறுகிறார். அதாவது புத்தளம் மாவட்டத்தில் பிரதேச செயலாளர் மட்டத்தில் இந்த ஓய்வூதியர்களுடைய ஒன்றிணைவு இடம்பெற இருக்கிறது. ඔබත් වැටුප් විෂමතාවයට ලක් වූ විශ්‍රාමිකයෙක් නම් එන්න දැනුවත් වෙමු என்று சொல்லி அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் ஒரு அழைப்பினை அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். அதாவது நீங்களும் ஓய்வூதிய முரண்பாடுகளால் பாதிக்கப்பட்ட ஒரு ஓய்வூதியராயின் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பொன்றை அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். இந்த அறிவித்தலின் கீழ் ஒரு தொலைபேசி இலக்கமும் அவர்கள் தந்திருக்கிறார்கள். வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை தந்திருக்கிறார்கள். இதன் ஊடாக தொடர்பு கொள்வதன் மூலமாக எதிர்காலத்தில் உங்களுடைய பிரதேச மட்டங்களில் ஏற்பாடு செய்கின்ற இவ்வாறான கூட்டங்கள் மற்றும் கலந்துரையாடல்களில் நீங்களும் பங்கு பெற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த தொலைபேசி இலக்கம் ஊடாக நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோவினுடைய தலைப்பானது சிங்கள மொழி மூலமாகவும் நான் தந்திருக்கின்றேன். සිංහල මාධ්‍ය විශ්‍රාමික මහත්මීන් මෙම තොරතුරු මෙම වටිනා තොරතුරු ඔබතුමන්ලාගේ සහෝදර විශ්‍රාමිකයන් අතර ෂෙයා කර අපේ YouTube නාලිකාව සමග සබ්ස්ක්‍රයිබ් කර රැඳී සිටින්න. அதாவது இந்த தகவல்களை நான் சிங்கள மொழி மூலமாகவும் தந்திருக்கின்றேன். ஏனெனில் பல சிங்கள மொழி மூலமான ஓய்வூதியர்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் பயன்பெறக்கூடியதாகவும், புத்தளம் என்பது கூடுதலாக சிங்கள மொழி மூலமான ஓய்வூதியர்களையும் உள்ளடக்கிய ஒரு மாவட்டம் என்ற ரீதியில் இந்த தகவல் முக்கியம் பெறுகிறது. எனவே ஓய்வூதியர்களே, இந்த பெருமதியான தகவலை ஏனைய ஓய்வூதியர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.